வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரீசெண்டா தான் அதிமுக்கிய கிரகங்களான குரு பகவான், ராகு மற்றும் கேது பகவான்கள், சனி பகவான் ஆகிய நான்கு கிரகங்களும் பெயர்ச்சி ஆனாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட மாற்றத்தை உருவாக்கியே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம். குரு பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் மிகவும் சாதகமான பல விஷயங்கள் நடக்குங்க. அதே நேரம் இந்த மாசத்துல உங்களுக்கு சுப விரய செலவுகளும் அதிகமா இருக்கும். அதை நீங்க புத்திசாலித்தனமா கையாண்டீங்க அப்படின்னாக்கா எல்லாமே சேவிங்ஸ்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசம் முழுவதும் ராகு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பாரு. அப்புறம் கேது பகவான் ஆறாவது வீட்டுல இருப்பாரு. இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு தேவையான துணிச்சலையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளித்தர போறாங்க அப்படின்னு சொல்லலாம். கேது பகவான் அவர் ஒரு ஞானக்காரகன். அவர் ஆறாவது வீட்டுல இருக்கிறதால உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தேவையான ஞானத்தையும் அறிவையும் அளிப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரி சும்மா இறங்கி வேலை செஞ்சீங்க அப்படின்னாக்கா அட்டகாசமான ரிசல்ட்டை உங்களால அடைய முடியும். அதே போல சுக்கிர பகவான் இரண்டாவது வீட்டுல இருக்காரு. இதனால இதுவரைக்கும் உங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவிக்கிடையே சண்டையா இருக்கு, உங்களை யாரும் மதிக்கல வீட்டுல அப்படின்னு இருந்த சூழ்நிலைகள் மாறி வீட்டுல அமைதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். வேலை தேடுறவங்களுக்கு இந்த மாசம் ரொம்ப சூப்பரா அட்டகாசமா இருக்கும். இதுவரைக்கும் நீங்க இன்டர்வியூல அட்டன் பண்ணிருப்பீங்க, ஏகப்பட்ட ரவுண்ட் இன்டர்வியூ முடிஞ்சிருந்தா கூட வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மளுக்கு போன் பண்ணி சொல்லியிருக்கீங்க. இந்த மாசம் இந்த ஜூன் மாசம் மீனராசிக்காரர்களுக்கு புதிய வேலை கிடைக்கிறதுக்கும், ஏற்கனவே பழைய வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கிளியர் ஆகிறதுக்கும், அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போறதுக்கும், கேம்பஸ் இன்டர்வியூலயே வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சின்ன சின்ன பயணங்கள் நீங்க மேற்கொள்ள வேண்டி இருக்கும். அதனால உங்களோட வேலையிலையும் தொழிலையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க பார்க்க முடியும். அது நீங்க ட்ரைனிங்காக ஆன்சைட் போறதா இருக்கலாம், வேற ஸ்டேட்டுக்கு போறதா இருக்கலாம், ஹெட் ஆபீஸ்க்கு போறதா இருக்கலாம். இதன் மூலம் கட்டாயமா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்குங்க. புதிய ப்ராஜெக்ட்டுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமா உங்களுடைய வருமானம் உயரவும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு இந்த ஜூன் மாதத்துல இன்கிரிமெண்ட் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கும் இல்ல அதற்கான ஒரு பிள்ளையார் சுழியை அமைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி பகவானாக இருந்தாலும் அதிர்ஷ்டங்களை அள்ளி தரக்கூடிய ராகு பகவான் நல்ல இடத்துல இருக்காரு. குரு பகவானும் சூப்பரான இடத்துல மிதுன ராசியில இருக்காரு. வேற என்னங்க வேணும்? எனக்கா இந்த மாசம் பத்தாம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் நான்காவது வீட்டுல அமர்ந்து பத்தாவது வீட்டை பாக்குறதால நல்ல வாய்ப்பு ஏற்படுங்க. உத்தியோகத்தில் உங்களின் கடின உழைப்பு, ஞானம் மற்றும் நேர்மையை வெளிப்படுத்துவீங்க. இதுவரைக்கும் நீங்க கொஞ்சம் சூதுவாதோட இருந்திருக்கலாம். நிறைய விஷயத்தை தெரிஞ்ச விஷயத்தை யாருக்கும் சொல்லிக் கொடுக்காம நீங்களே வச்சிருந்திருக்கலாம். இப்ப சீக்கிரட்டா இருக்கணும், எப்பயுமே நம்ம வந்து அப்படிதான் இருக்கணும் அப்படின்லாம் யோசிச்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல எதா இருந்தாலும் சரி வெளிப்படையா செய்வீங்க, வெளிப்படையா பேசுவீங்க. அதுவே உங்களுக்கு நல்ல பெயரை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கூட வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய உயர் அதிகாரிகளா இருந்தாலும் சரி, உங்களை மதிப்பாங்க, உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, உங்களுக்கு உயர் பதவிகளை வழங்குவாங்க, அதிகமான பொறுப்புகளை கொடுப்பாங்க. இதன் மூலம் உங்களுடைய வேலையில அடுத்த கட்டத்துக்கு நீங்க முன்னேறுவதற்கான ஒரு காலகட்டமா இந்த ஜூன் மாசம் அமையுங்க. அதே நேரம் இதுவரைக்கும் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்களோ அந்த கடின உழைப்புக்கு தான் உங்களுக்கு இந்த பிரதிபலன் கிடைக்க போகுது. அதன் மூலம் நல்ல பலன்களை தொடர்ந்து பெறுவீங்க. மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, நல்ல மதிப்பெண் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஹெல்த்ல, உடல் நலன்ல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இப்போ சனி பகவான் ஜென்மத்துல இருக்காரு. அவர் அவருடைய வேலையை, அவருடைய கடமையை, கர்மாவை கரெக்டா செய்வாரு. அதனால உடல்நிலையை கொஞ்சம் கவனமா பாத்துக்கங்க. உடம்பு சரியில்லை அப்படின்னாக்கா உடனே மெடிக்கல் ஷாப் போவோம், ஒரு ரெண்டு மாத்திரையை வாங்குவோம், போடுவோம் அப்படின்னு இல்லாம எந்த விஷயமா இருந்தாலும் சரி டாக்டரை போய் பாருங்க. அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேர்ல மருந்து மாத்திரைகளை சாப்பிடுங்க. அதுதான் உங்களுக்கு உங்களுடைய உடல் நலத்துக்கு இந்த காலகட்டத்துல நல்லது அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியோங்க, இந்த மாசம் பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, குடும்பம் சம்பந்தப்பட்ட, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அட்டகாசமா இருக்க போது. நான்காம் வீட்டின் அதிபதியான புதன் பகவான் மூன்றாம் வீட்டில் சூரிய பகவானுடன் அமர்ந்து புதாதிபத்திய யோகத்தை ஆக்டிவேட் செய்யறாங்க. புதாதிபத்திய யோகம் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பளிச்சிட வைக்கும். நீங்க ரொம்ப ஷார்ப்பா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் காதலர்களுக்கு இந்த மாசம் கொஞ்சம் கடினமான சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். இந்த மாத இரண்டாம் பகுதியில அது கொஞ்சம் சரியாகும். இத்தகைய சூழ்நிலையில செவ்வாய் பகவான் அஞ்சாவது வீட்டுல இருப்பாருங்க. இதனாலேயே காதல் உறவுல மீண்டும் மீண்டும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடும். அடுத்தவர்களின் செயல் உங்களுக்கு எரிச்சல் மற்றும் கோபத்தை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. இதுவே உங்களுடைய உறவுல பதற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டம் திருமண உறவுகளை உங்களுக்கு சாதகமா மாத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் ஆகிய மூன்று கிரகங்களும் உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் ஒரு முக்கியமான இடத்துலதான் இருக்கிறாங்க. அதனால இந்த காலகட்டத்துல முடிஞ்ச வரைக்கும் வரன்களை நேரடியா பாருங்க. உங்களுடைய நேர்மறை ஆற்றல் அந்த மீட்டிங்கை திருமணம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் பகவான் பதினோராவது வீட்டை பார்க்கிறாரு. இதனால உங்களுடைய வருமானம் ஓரளவுக்கு ஓரளவுக்கு என்ன நல்லாவே அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு கண்கள்ல பிரச்சனை வரலாம். கண் எரிச்சல், கண் பார்வை கோளாறு, அஜீரணம், வயிறு உப்புசம், மூட்டு வலி இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, வாய் விட்டு சிரிங்க, நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த காலகட்டத்துல குரு பகவானின் மந்திரங்களை சொல்லுங்க. அது உங்களுக்கு தேவையான சக்தியையும் மன அமைதியையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
முக்கியமா இந்த காலகட்டத்துல மீனராசிக்காரங்க எது கிடைக்குதோ அதை சாமர்த்தியமா தக்க வச்சுக்கிறதுல அதிகப்படியான திறமையை வெளிப்படுத்துவாங்க. எப்பயுமே மீனராசிக்காரங்க நட்புக்கு அதிக முக்கியத்துவத்தையும் மரியாதையையும் கொடுப்பாங்க. யார் இவங்களை மதிக்கிறாங்களோ அவங்களுக்கு மரியாதையை பல மடங்கா தருவாங்க. அதே போலதான் பாசத்தை காட்டினாங்க அப்படின்னாக்கா பத்து மடங்கா பாசத்தை திருப்பி கொடுக்கறவங்க இந்த மீனராசிக்காரங்க. இந்த மாசம் அனைத்து கிரக சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகம் தரும் வகையில தாங்க இருக்கு. பொருள் சேர்க்கை உண்டாகும். விருந்த நிகழ்ச்சிகள், கேளிக்கை நிகழ்ச்சிகளை நீங்க கலந்து கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இடம் மாற்றத்தை, வீடு மாற்றத்தை, வேலை மாற்றத்தை, தொழில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் செய்யறவங்க தொழில நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்ப்பாங்க. ஏகப்பட்ட வாடிக்கையாளர்களை குவிப்பாங்க. அதன் மூலம் நல்ல லாபத்தை பெறுவாங்க. ஒரு சிலருக்கு எடுத்த காரியம் என்னடா இது கொஞ்சம் ஸ்லோவா போகுதே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. எப்பயுமே சனி பகவான் ஜென்மத்துல வந்து உட்காரும் பொழுது ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் தடைப்பட வாய்ப்புகள் இருக்கு, தள்ளி போக வாய்ப்புகள் இருக்கு. ஆனா கட்டாயமாக என் ரிசல்ட் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். அதனால எந்த விஷயத்துல இறங்குறீங்களோ முழு மூச்சோட உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிச்சுக்கிட்டே போங்க. கட்டாயம் வெற்றி உங்களுடைய தோளை தொட்டு கூப்பிடும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இரவுல நீண்ட நேரம் கண் விழிக்காம இருக்கிறது உங்களுடைய உடல் நலனை காக்கும் அரணாக அமையும். அதுக்காக நைட் ஷிஃப்ட் செய்யறவங்க பகல்ல நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கங்க. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்க எப்பயுமே கொஞ்சம் பிஸியாவே இருப்பாங்க. வேலை செய்யறவங்களும் சரி, கூடுதல் பொறுப்புகள் காரணமாக அதிகமா வேலை செய்யற மாதிரி இருக்கும். அதன் மூலம் கட்டாயமா இவர்களுக்கு பிரதிபலனும் எதிர்காலத்துல கிடைச்சே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. கடன் விவகாரங்களிலும் கொடுக்கல் வாங்கலிலும் எச்சரிக்கையா இருங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில நீடித்து வந்த ஆரோக்கிய குறைபாடு இந்த காலகட்டத்துல சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா உங்க குடும்பத்துக்காக நீங்க மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் நிறைய செஞ்சிருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்துல குறையும். அதே நேரம் வீடு, மனை, நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கைக்காக சுப விரய செலவுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய குடும்பத்துல ஏதாவது ஒரு சுப காரியங்கள் நிகழவும் வாய்ப்புகள் இருக்கு. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த டிசைனிங், சினிமா, நாடகம், நடனம், நடிப்பு, பாட்டு, கவிதை இந்த மாதிரி விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களால், எதிரிகளால், துரோகிகளால் இருந்த தொல்லைகள் தானாக விலகும். அவங்களுடைய கடமையை கதை கச்சிதமா செஞ்சாங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா நல்ல விஷயங்கள் அவங்கள தேடி வரும். பொதுஜன தொடர்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அறிவாற்றலும் செயல் திறமையும் அதிகரிக்கும். உங்களுடைய உழைப்பு கட்டாயம் வீண் போகாது. மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கே நேரம் இல்லாத அளவுக்கு நிறைய விஷயங்களை படிப்பாங்க, கத்துப்பாங்க. புதுசு புதுசா நிறைய ப்ராஜெக்ட பண்ணுவாங்க. அதன் மூலமா ஜெயிப்பாங்க. முக்கியமா இந்த மாசம் அட்டகாசமான மாசமா இருக்குங்க. காரணம், இந்த மாசம் முழுவதும் ராகு பகவான் உங்களுடைய வேலையில அசுரத்தனமான வெற்றியை கொடுப்பாருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி நிறைய விஷயத்தை ஷார்ட்கட்ல முடிப்பீங்க.
ரொம்ப சுறுசுறுப்பா துடி துடிப்பா துரு துருன்னு இருப்பீங்க. மத்தவங்களுக்குலாம் பா இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நம்மளால முடியாது அப்படின்னு நினைச்ச விஷயங்களை கூட, சவாலா இருக்கிற பிரச்சனைகளை கூட வேலை செய்யற இடத்துல உங்க மேல நம்பிக்கையை ஏற்படுத்தும் அளவுக்கு கதை கச்சிதமா பிசுறு தட்டாம செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகளால நீங்க இதுவரைக்கும் எதிர்பார்த்த நல்ல பலன்களை, நல்ல விஷயங்களை, நல்ல லாபத்தை ஈர்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த நல்ல நேரம், பொருத்தமான நேரம் இதுதான். ரெடியா இருங்க. கடினமாக உழைப்பதா இருக்கட்டும், கடினமாக உழைத்த உழைப்புக்கு பிரதிபலனை பெறுவதா இருக்கட்டும், தயாரா இருங்க. பணம், வருமானம், பொருளாதாரம் அப்படின்னும் போது நல்ல உயர்வு இருக்குங்க. ஒரு சிலருக்கு ரகசியமா சீக்கிரட்டா வருமானம் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வருமானம் அதிகரிக்கும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. இது வரைக்கும் பண பற்றாக்குறையால நிறைய பேரு மன கஷ்டப்பட்டிருப்பீங்க, மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க. அது எல்லாமே, அந்த கவலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகுங்க. ஏன்னா நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், உங்களுக்கு சாதகமான, உங்களுடைய மனசுக்கும் உடலுக்கும் வருமானத்துக்கும் சாதகமான சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். ஒரு சிலர் தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களுடைய கவனத்தை செலுத்தி இருப்பீங்க. முக்கியமா கடந்த காலகட்டத்துல தூக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், செய்யற வேலையில போக்கஸ் பண்ண முடியாம இருந்திருக்கும். அந்த நிலைகள், அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறப்போகுதுங்க. அப்படி நீங்க மாறினீங்க அப்படின்னா பணம் பல வழிகள்ல இருந்து பொத்துக்கிட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால தேவையில்லாத விஷயங்களை தூக்கி தூர போடுங்க. முக்கியமா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கடந்த இரண்டு மாதமா நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, பேசுனது ஒண்ணு, பிளான் பண்ணது ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்மளுடைய கண்ட்ரோல்ல இல்லாம அது இஷ்டத்துக்கு இஷ்டப்படி ஓடிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட கன்ஃபியூஷன்ல இருந்த ராசிக்காரர்களுக்கு குழப்பத்திற்கு பிறகு அமைதி அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய குழப்பங்கள் நிவர்த்தியாகி தெளிவான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கும் தெளிவான பாதையை பிடிக்கிறதுக்கும் உகந்த காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு இருக்குங்க. புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இன்ப கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அளிக்கக்கூடிய அமைப்பு ஆக்டிவேட் ஆயிருக்குங்க. இதுவரைக்கும் எந்த விஷயத்துல கஷ்டப்பட்டீங்களோ, பயந்தீங்களோ, நிம்மதி இல்லாம போச்சோ, அந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் காலகட்டமா அமையும். நிச்சயமா பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்க இந்த காலகட்டத்துல பார்த்தே தருவீங்க. ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு பலன் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில அவருடைய பார்வை குடும்பம், தனம் மற்றும் வாக்குஸ்தானம் வலுப்படுத்துறாரு, ஸ்ட்ராங்கா ஆக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்தை குரு பகவான் பார்வையிடுவதால குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்க கொடுக்கும் வாக்க இந்த காலகட்டத்துல நீங்க காப்பாத்த வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா குரு பகவான் தான் தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட குரு பகவான் தனஸ்தானத்தை பாக்குறதால தனம் சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பதற்கு ஒரு அச்சாணியாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். குரு பகவானால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் இல்ல அப்படின்னா கூட புதன் பகவான் தனஸ்தானத்தை பார்க்கறதால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து தன வரவ பண வரவ அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மந்தமாக இருந்த, ஸ்லோவாக இருந்த உங்களுடைய அனைத்து விஷயங்களும் இந்த காலகட்டத்துல கட்டாயமா கொஞ்சம் வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன் பகவான் ஏற்படுத்தும் திடீர் அதிர்ஷ்டத்தால, தனத்தால, பணத்தால நீங்க சந்தோஷத்தில் ஆனந்த தாண்டவம் ஆட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல திடீர் ப்ரொமோஷன், திடீர் இன்கிரிமெண்ட் ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கட்டாயமாக நல்ல பெயர் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுக்கு போறதுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அதை இந்த காலகட்டத்தில் நீங்க ஆரம்பிக்கலாம், வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதற்கு தேவையான ப்ராசஸ் நீங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இடம் விட்டு இடம், வீடு விட்டு வீடு, ஊரு விட்டு ஊரு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஒரு சிலருக்கு வேலை மாற்றமும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். நிறைய பேர் வெளிநாட்டுல போயிட்டு வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகி அங்கேயே வீடு, நிலம், மனை என்று வாங்கி குவிக்கும் காலகட்டமாகவும், வெளிநாட்டுல இருக்கிறவங்க அங்கேயே சொந்தமா வீடு, நிலம், மனை வாங்குறதுக்கும் இந்த மாதம் ஒரு அச்சாணியாக, ஒரு ஆரம்ப புள்ளியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். வேற்று இனம், மொழி, மதம், அந்நிய மக்களுடன் உங்களுடைய தொடர்பு அனுகூலத்தை கொடுக்கும். அதன் மூலம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பிசினஸ் செய்யறவங்க நிறைய பேருக்கு புதிய புதிய கான்ட்ராக்ட் ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்தின் மூலமா ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கூட அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்யோன்யம் அதிகரிக்கும். ரொமான்டிக்கா இருக்கக்கூடிய காலகட்டமா இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு அமையும். ஒரு சிலர் நம்முடைய வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்கை இந்த மாசத்துல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் வீட்டை ரெனோவேட் பண்ணுவீங்க, புதுப்பிப்பீங்க. ஒரு புதுசா ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. வேலையையும் ஒரு சிலர் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், மனை, நிலம் வாங்குறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் சூப்பரா ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போக போறாரு. அவர் தான் நிலங்களின் அதிபதி அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவரே தான் உங்களுடைய ராசியின் அதிபதியும் கூட. அவர் நல்லா இருக்கிறதால கட்டாயமா நீங்க நல்லா இருக்க போறீங்க. அட்லீஸ்ட் உங்க வீட்டை சின்னதாவது ஆல்டர் பண்ணுவீங்க. அதே நேரம் ராகு பகவான் எதையுமே சின்னதாலாம் யோசிக்க மாட்டார். பண்றது எல்லாமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார், செய்ய வைப்பார், வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெருசா கடனை வாங்கி ஸ்டார்ட் பண்ணாம நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க செய்யறதுல கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னாலே போதும். இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா நினைக்காத விஷயங்கள் எல்லாம், நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. நடக்க ஆரம்பிக்கும் ஒரு மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே இன்பத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பை அதிமுக்கியமான கிரகங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. நிறைய பேர் புதுசா கத்துக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க, புதிய கோர்ஸ்ல போய் சேருவாங்க, படிப்பாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் இன்டர்வியூல ஆப்போசிட்ல இருக்கவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறி இருக்கலாம், கம்யூனிகேஷனே கொஞ்சம் வீக்கா இருக்கலாம். ஆனா இப்போ கம்யூனிகேஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்குங்க, நல்ல முன்னேற்றத்தை பெறும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் உங்களுடைய எண்ணம் போலவே நடக்க வாய்ப்புகள் நிறைய இருக்கு. முக்கியமா இந்த காலகட்டத்துல முருக பெருமான வழிபடுறது உங்களுக்கு ஏகப்பட்ட அனுகூலத்தை கொடுக்குங்க. முடிஞ்சா இந்த மாசத்துல அறுபடை வீட்டுல ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு காரிய தடைகளை விலக்கி காரிய சித்திய உண்டு பண்ணும், வெற்றி கிடைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் கார்த்திகேயன் வழிபாடு, கந்த சஷ்டி கவசத்தை தினந்தோறும் நீங்க சொல்றது, இல்லைன்னா அதை ஒலிக்க செய்து நீங்க கேட்கறது, இதன் மூலியமா உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியை உங்களால பெருக்கிக்க முடியும். நிறைய நல்ல விஷயங்களை உங்களை நோக்கி ஈர்க்க முடியும். பரிகாரம் அப்படின்னாக்கா இந்த மாதம் முழுவதும் சனி பகவான் உங்களுக்கு துணையா இருக்கிறதால சனிக்கிழமை அன்று நவகிரக கோயிலுக்கு சென்று ஸ்ரீ சனி பகவானுக்கு நீல நிற மலர்களை வைத்து உங்களுக்கு தேவையான விஷயத்தை கேட்டுக்கங்க. அது ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.